வணக்கம் நண்பர்களே, தீபாவளி மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷமும் வழக்கம் போல சிவகாசிலேருந்து பட்டாசு ஆர்டர் பண்ணி நம்ம வீடு வந்து சேர்ந்துடுச்சு. நம்ம சேனல்ல கியூப் அன்பாக்சிங் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த பட்டாசு பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி உள்ள எப்படி இருக்கு, ரேட்டு, மற்ற டீட்டெயிலாம் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸ் தான் நல்ல பெரிய பாக்ஸாக தான் இருக்குது. இந்த பாக்ஸ் தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்குது. இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். இந்த பேக்கிங் நல்லா பார்த்துங்க. இந்த பேக்கிங்க்கு எக்ஸ்ட்ரா காசு. ஏன்னா மழைகளாக வந்ததுன்னா நனையாம இருக்கக்காண்டி இந்த மாதிரி பக்காவாக பேக் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, சூப்பராக வந்து கவர் போட்டு பண்ணியிருக்காங்க. இதில் எங்கே ஓப்பன் பண்ணிட்டு எனக்கு தெரியல, பார்க்கலாம். பாக்ஸுக்கு உள்ள இருந்த எல்லாம் எடுத்து அடிக்கிட்டேங்க. ஏன்னா அதை கரெக்டாக வியூ பார்க்க முடியல. உங்க எல்லாருக்கும் எல்லா பட்டாசையும் காட்டணும் அப்படிங்காட்டி எல்லாத்தையும் நெருக்க வச்சிருக்கேன். இங்கே எல்லாமே நிறைய கிடக்கு, பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. நான் ஒன் பை ஒன்னா கடைசி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ரேட்டை சொல்லிடுறேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி அன்பாக்சிங் பண்ணும்போது வீடியோவோட எண்டில் தான் வந்து ரேட் சொல்லுவாங்க. அந்த கஷ்டத்தை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்பல. இதோட மொத்த ரேட் எவ்வளோனா, இது எல்லாம் சேர்த்து 3000 ரூபாங்க. இது நான் எங்கே ஆர்டர் போட்டேன்னா மிராக்கிள் ட்ரேடர்ஸ் இவங்ககிட்ட தான் ஆர்டர் போட்டேன். ஓகேவா, இது ஒரு காம்போ பேக்கு. இதோட ரேட் வந்து 3000 ரூபாய். ஒன்லி பட்டாசுக்கு மட்டும் 3000 ரூபாய். ஓகேவா, நீங்கள் ஒருவேளை ஆன்லைனில் பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எங்கே ரேட்டு கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு நிறைய வீடியோ தேடி பாருங்க. நான் பார்த்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே 3000 ரூபா தான் மினிமம் ரேட்டாக வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் ஒரு காம்போ பேக் வாங்கினாலே ஸ்டார்டிங் ப்ரைஸ் 3000 ரூபா தான் வச்சிருக்காங்க. ஸோ அந்த 3000 ரூபா எது பெஸ்ட் வீடியோ சூஸ் போயிடுங்க. இது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது என்ன செக் பண்ணணும்னா, இவங்க நம்பிக்கையானவங்களா, இவங்களை நம்பி பணம் கொடுக்கலாமா அப்படிங்கிற செக் பண்ணணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட்ஸை படிங்க. அவங்க முன்னாடி பழைய வீடியோ போட்டாங்கன்னா அதோட கமெண்ட்ஸை படிங்க. எத்தனை வருஷமா சேல் பண்ணிருக்காங்க, இந்த விஷயத்தை கொஞ்சம் டேட்டா தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்னா அவங்க ஏதாவது தப்பு பண்ணுறவங்க இருந்தால் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கும், அதை நம்ம வந்து இக்னோர் பண்ணிக்கலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாம் ஓகேங்க, கரெக்டான நேரத்துக்கு வீட்டுக்கு அனுப்பிப்பாங்களா அந்த டவுட் இருக்குது. ஏன்னா நீங்கள் பணம் போட்டுருவீங்க, ஆனால் உங்க வீட்டுக்கு வராது, வேற எங்கேயாவது போகும். அதனால கனெக்டிவிட்டி இருக்குதா அப்படிங்கிறத பணம் போடுறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு போடுங்க. நீங்கள் சென்னையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சென்னையில் எல்லா இடத்துக்குமே வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்புறாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் கனெக்டிவிட்டி இருக்குது. உங்க வீட்டுக்கு வராது. நல்லா புரிஞ்சுங்க, இது கொரியர் கிடையாது, வீட்டுக்கு வராது. நீங்க தான் நியர்பை லொகேஷன்ல போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா, இது மூணாவது பாயிண்ட்.
நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாம் ஓகே, வீட்டுக்கு பாக்ஸே வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீடியோவில் பார்த்த அந்த பட்டாசுக்கும் வீட்டுக்கு வந்த பாக்ஸுக்கும் சேமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதில் ஏதாவது இஷ்யூ இருக்குது, குவான்டிட்டி இல்லைனா குவாலிட்டியில் குறைச்சலாவோ ஜாஸ்தியாகவோ இருக்குது அப்படின்னா அதுவும் பிரச்சனை. ஸோ இந்த விஷயம் பார்க்கணும். இதோட முக்கியமானது அஞ்சாவது என்ன அப்படின்னா, இந்த பட்டாசோட குவாலிட்டி. இந்த குவாலிட்டி நீங்கள் எப்படி செக் பண்ண முடியும்? deepavali அன்னைக்கு தான் செக் பண்ண முடியும், அது மாதிரி செக் பண்ணவே முடியாது. ஸோ நான் வந்து இந்த விஷயத்துல ரிஸ்க் எடுக்க ட்ரை பண்ணாமல் நான் என்ன பண்ணிட்டேன்னா, லாஸ்ட் இயர் நான் எங்கே ஆர்டர் போட்டேனோ அதே இடத்துல இந்த வருஷமும் ஆர்டர் போட்டேன். லாஸ்ட் இயர் இதே போல் நான் வந்து 3000 ரூபாய்க்கு வந்து ஒரு பேக் வாங்கி அன்பாக்சிங் பண்ணி நம்ம சேனலில் வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ போட்டேன். நீங்கள் நானும் போய் பார்த்துக்கலாம். அதில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எங்கேயுமே வந்து இந்த மிராக்கிள் ட்ரேடர்ஸ் அப்படிங்கிற வார்த்தையும் போடல, அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் டிஸ்பிளே பண்ணல. அதுக்கு பதில் நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கான்டாக்ட் நம்பர் ஷேர் பண்றேன் அப்படிங்கிற டேட்டா மட்டும் நான் அந்த விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தேன். நான் நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் என்னை ஓட்டு படாப்படுத்திட்டாங்க, என்னை ஆர்டர் பண்ண சொல்லி, ஏதாவது நான் சேல்ஸ் பண்ண மாதிரி என்னையும் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. அதனால இந்த மாதிரி ரொம்ப கிளியரா இருக்கேன். கான்டாக்ட் நம்பர்ல நான் எல்லாமே டிஸ்பிளேல கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்களே வந்து ஃபோன் பண்ணி ஆர்டர் போட்டுடுங்க. நான் வந்து ரெண்டாவது வருஷமா வாங்குறேங்க. குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாத்துக்குமே சூப்பர். நான் வந்து ரெக்கமெண்டாக பண்ணலாம். நீங்கள் வந்து மற்ற விஷயங்கள்லாம் விசாரிச்சுட்டு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிடுங்க. இவங்க கிட்ட இது மட்டும்தான் இருக்கானா? இல்லைங்க, நிறைய வச்சிருக்காங்க. இது வந்து 3 ஸ்டார் காம்போ பேக்கு. இது இல்லாமல் வந்து 5000 ரூபாய்க்கு ஒரு பேக் வச்சிருக்காங்க. அப்புறம் 7000 ரூபாய்க்கு ஒன்று வச்சிருக்காங்க, 10,000 ரூபாய்க்கு ஒன்று வச்சிருக்காங்க. சில்ட்ரன்ஸுக்கு ஸ்பெஷலாக வந்து 4500 ரூபாய்க்கு ஒரு பேக் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, எனக்கு தனித்தனியாக தான் வீடியோ, அதாவது சில பர்டிகுலர் பட்டாசு மட்டும் தான் வேணும் அப்படின்னா இவங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் தேவையான பட்டாசை ரேட்டு செக் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டு அதை மட்டும் நீங்கள் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது எல்லா டேட்டாவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டிஸ்பிளேலையும் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன். உங்களுக்கு தேவைன்னா விருப்பம் இருந்தால் கிளிக் பண்ணி பார்த்துங்க. அதுவும் இது சப்ளை பண்ணுறது யாருன்னா, அவரோட பேர் வந்து மிஸ்டர் ஜேம்ஸ் பாபு. ஓகேவா? அவருக்கு நான் பேசினேன், இந்த மாதிரி வந்து போன வருஷமும் நான் வந்து என்னோட சேனலில் உங்களோட வீடியோ நான் வந்து ரிலீஸ் பண்ணேன். என்னோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் உங்கள்கிட்ட ஆர்டர் போட்டாங்க. இந்த வருஷமும் நான் போட போறேன், அதான் கட்டாயம் நிறைய பேர் உங்கள்கிட்ட வாங்குவாங்க. என்னோட சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட்டோ ஆஃபரோ ஏதாவது கிஃப்ட்டோ இதை கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, ஒரு ரூபா கொடுக்க முடியாதுங்க. நீங்க வந்து லேட்டு, நீங்க ஒரு ஆகஸ்ட் மாசத்துக்கு முன்னக்கூட்டியே வந்திருப்பீங்க அப்படின்னா இதை பத்தி நான் பேசி ஏதாவது ட்ரை பண்ணிருக்கலாம். ஆனா இனிமேல் முடியாது. இந்த காம்போவே வந்து எப்படின்னா அவங்கள்ட்ட எவ்வளவு ஸ்டாக் இருக்கோ அதனால வரைக்கும் தான் கொடுப்பாங்களாம். அதனால நீங்க எதுவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மந்த் எண்ட்லேயே ஆர்டர் போட்டு வாங்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. கடைசி நேரத்தில் நீங்க ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா வரதுல டிலே ஆகலாம், ஆர்டர்ல டிலே ஆகலாம், பொருளோட குவான்டிட்டியில குறையலாம், இல்லை ரேட்டு கூடலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதனால நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணணும்னா இந்த மந்த்துமே ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, இப்போ நம்ம வந்து இது உள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒன் பை ஒன்னா நான் காட்டுறேன். இது பேரு ஆக்சுவலாக ஒரு பெரிய செக்லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 52 பேர் கொடுத்துருக்காங்க, 52 ஐட்டம் இருக்குது.
பாதி ஐட்டம் எப்படி யூஸ் பண்ணணும் எனக்கே தெரியாது. நான் காட்டுறேன். உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது ஒரு வீடியோ வேணும், அதாவது அன்பாக்ஸ் இன்னும் இதை ஓப்பன் பண்ணி காட்டணும் அப்படின்னா வீடியோ டயத்தை மென்ஷன் பண்ணுங்க. அதை மட்டும் தனியாக அன்பாக்சிங் பண்ணி நான் ஷார்ட்ஸாக போடுறேன். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எல்லா பட்டாசையும் அழகாக வந்து ரெண்டு டேபிளில் அப்படியே அடிக்கிட்டேன். ஓகேவா? எதுக்காக அப்படின்னா நீங்கள் கவுண்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அப்படியே வீடியோ லைட்டாக ஸ்லோ பண்ணி பார்த்தீங்கன்னா 52 ஐட்டம் அப்படியே அழகாக கவுண்ட் பண்ணலாம். ஓகேவா? பார்த்துட்டிங்களா? இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் பாருங்க. இப்போ இந்த ஐட்டம் ஃபுல்லாக என்ன இருக்குன்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து பட்டாசு வந்து பகலில் வெடிக்கிறதுங்க. ஓகே, இது ரெட் பீச் வரைக்கும் இதெல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இருக்குது, 2 இருக்குது, இது ஒரு 2, இது 1, இது 1, இது 1. குவான்டிட்டின்னு அதிலே போட்டிருக்காங்க. அந்த செக்லிஸ்ட்டில் குவான்டிட்டியும் போட்டிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாமே கம்பி மத்தாப்புங்க. கம்பி மத்தாப்புலேயே நிறைய வெரைட்டி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு திக்னஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது என்ன பண்ணால் இந்த பணம் மாதிரி வெடிச்சா பணம் உள்ள பார்த்தீங்களா அது. ஓகேவா? இது எல்லாமே நைட் வெடிக்கிறது தான். இது தரச்சக்கரம் நினைக்கிறேன். பாருங்க, தரச்சக்கரம் இங்கே ஒரு தரச்சக்கரம் இருக்குது, இங்கே ஒரு பெரிய தரச்சக்கரம் இருக்குது, இங்கே ஒரு தரச்சக்கரம் இருக்குது. தரச்சக்கரத்துல 3 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பென்சில் வெடி, இதுவும் பென்சில் வெடி தான். இது கயிறு வெடி, இது வந்து rocket. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா சூப்பர், சின்ன பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படின்னா கையில் வச்சுட்டே வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போகும். இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா இந்த பக்கம் அப்படி பொறி பொறியாக போகும். இந்த வெடியும் அதே தான். இது எப்படியோ பென்சில் மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பக்கம் போகும். ஓகேவா? இது வந்து கேமரா வெடி வெடிச்சிங்கன்னா சல்லுன்னு பறந்து போய் வெடிக்கும். பாம்பு மாத்திரங்க, சின்ன பசங்க ரொம்ப ரொம்ப இதுதான் விருப்பப்படுவாங்க. இது வந்து பத்தி, நீங்கள் தள்ளி இருந்து பற்ற வச்சுக்கலாம். இதுவும் கயிறு வெடி மாதிரி தாங்க, அந்த ஆங்கிள் தான் நீங்கள் தள்ளி வச்சு பிடிக்கிற மாதிரி ஒரு இருக்குது. இது மேலே போய் வெடிக்கிறது, மேலே போய் வெடிக்கும். இது ஏதோ ஒன்று நான் அன்பாக்சிங் பண்ணி பார்க்குறேன், என்னன்னு தெரில. பார்த்தா ஸ்மோக் புகையாக போகுங்க. ரைட் ரைட், இது புகை போகிறது. ஓகேவா? இது சக்கரம், தரச்சக்கரம் நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்க. இது தரச்சக்கரம் தான். ஓகேவா? இது இந்த இது டின்ஸ் 2 in 1, ஒரு வந்து ரெண்டு இது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இது பேர் வந்து நம்ம தீப்பு தான் உரசுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேலே போய் வெடிக்கிறதுங்க. இது ஒரு வெடி மேலே போய் வெடிக்கிறோம். இந்த பாக்கெட் உடஞ்சிருச்சு. இதுவும் மேலே போய் வெடிக்கிறது, நைட் வெடிக்கிறது எல்லாமே. இதெல்லாம் சும்மா அவங்களோட லோகோ போட்ட கீச்சன் வச்சிருக்காங்க. மிராக்கிள் இந்த கீச்சன் வச்சிருந்தாங்க. இன்னொரு பேனா ஒன்று வச்சிருந்தாங்க. இதெல்லாம் அடிஷ்னல். இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நைட் வெடிக்கிறதுங்க. இதான் முக்கியமான வெடிங்க. இதெல்லாம் நைட் வெடிக்கிறது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலே போய் பாப்பா வெடிக்கும். இதுவும் அதே தான், மேலே போய் வெடிக்கிறது. இதுவும் மேலே போய் வெடிக்கிறது. பேர்லாம் அந்த செக்லிஸ்ட் பார்த்து நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன், அதில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? எல்லாமே மேலே போய் வெடிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப சூப்பர் வெடிங்க. போன வருஷமே நான் போட்டேன் ஹெலிகாப்டர் வெடி. எப்படின்னா இதை பற்ற வச்சிங்கன்னா சல்லுன்னு மேலே போய் வெடிக்குங்க, ஹெலிகாப்டர் மாதிரி சுற்றிட்டு போகும். சூப்பராக இருக்கும் இது. இதுவும் அதே தான், மேலே போய் வெடிக்கிறது. இது ஒரு இது நல்ல ஹை ஷாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இது ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. 30 ஷாட். இதோட முக்கியமானதே 30 ஷாட் தான். இதுதான் இங்கே ஒரு நல்ல ஃப்ளவர் பாட் மாதிரி கொடுத்தாங்க. இது டின்னு, டின்னில் எப்படி வெடிக்கும் தெரியல, வெடிச்சு பார்த்தா தான் தெரியும். இதுவும் அதே தாங்க. ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிட்டேன்.
அடுத்து ஒரு முக்கியமானது சொல்ல மறந்துட்டாங்க. நீங்கள் கொடுக்குற 3000 ரூபா இருக்கு பார்த்தீங்களா, அந்த 3000க்கு ஒன்லி ஃபார் இந்த பட்டாசு மட்டும்தாங்க. 3000 பட்டாசு மட்டும் தான் வரும். இது இல்லாமல் அடிஷ்னலாக என்ன வரும் அப்படின்னா, நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சிருந்தீங்களா பேக் பண்ணுறது, ஸ்பெஷலாக பேக் பண்ணிருக்காங்கன்னு. ஸோ இந்த பேக்கிங்க்கு 90 ரூபா எனக்கு சார்ஜ் பண்ணாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறீங்களோ அதுக்கு 3%. நான் 3000 வாங்கினதுனால எனக்கு 90 ரூபா. நீங்கள் ஒரு வேளை 5000 வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா வர வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இது ஒன்று. இது இல்லாமல் என்ன அப்படின்னா, இதை வந்து எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் போட்டு விட்றாங்க. சிவகாசியிலிருந்து தாம்பரம் வர்றதுக்கு 360 ரூபாய். இதை நீங்கள் பணம் அங்கே பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு 360, பேக்கிங் ஒரு 90, இதுவே 450 ஆயிடுச்சு. ஸோ 3000 + 450, 3450 ரூபா இது வீடு வர ஆயிருக்கு. ஓகேவா? ஆல்மோஸ்ட் வந்து பட்டாசு வாங்குறதுக்கு என்னென்ன விஷயம் செக் பண்ணணும், தேவையான விஷயம் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பாருங்க, இல்லை அப்படின்னா யாருக்கு தேவைப்படுமோ அவங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.